தஞ்சாவூர் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநராக பொறுப்பேற்றுள்ள திருமதி வித்யா அவர்களை காவேரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவரும் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான ஏ கே ஆர் ரவிச்சந்தர் சந்தன மாலை அணிவித்து திருவள்ளுவர் திருவுருவ சிலை வழங்கி பணி சிறக்க வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் பாசனத்தாரர் சங்க தலைவர் ஆம்பளப்பட்டி ஆ தங்கவேல், தமிழ்நாடு காவேரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நாகச்சி கோவிந்தராஜ், பாரதிய ஜனதா கட்சி விவசாய அணி மாவட்ட செயலாளர் இளங்கோவன், லோகநாதன் உட்பட பலர் விவசாயிகள் கலந்து கொண்டு பணி சிறக்க வாழ்த்தினார்கள். தொடர்ந்து வேளாண்மை இணை இயக்குநர் கோ வித்யா பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் சம்பா தாளடி பருவ நெற்பயிர்கள் மூன்று புள்ளி நாற்பது லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு மூன்று லட்சம் ஏக்கரில் நடவு பணிகள் முடிந்துள்ளன. கடைமடை பகுதிகளில் இன்னும் நடவு பணிகள் நடைபெறுகின்றன. வடகிழக்கு பருவமழையால் எழுநூறு ஏக்கரில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் தொடர் மழையால் இரண்டாயிரம் ஏக்கரில் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. தற்போது படிப்படியாக தண்ணீர் வடிந்து வருகிறது. தண்ணீர் சூழ்ந்த பயிர்களுக்கான சத்துக்கள் மழைநீரால் அடித்து செல்லப்பட்டிருக்கும். அதற்கு ஒரு ஏக்கருக்கு ஜிங்க் சல்பேட் பத்து கிலோவும் நெல் நுண்ணோட்டம் ஐந்து கிலோவும் சேர்த்து இருபத்தி ஐந்து கிலோ மணலுடன் கலந்து இட வேண்டும். மழை நீரால் பயிர்களுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் ஏற்படும். இதை தடுக்க பயிர் ஊட்டத்துக்கு இருபத்தி ஐந்து கிலோ யூரியா, பதினைந்து கிலோ பொட்டாசிய அரை லிட்டர் வேப்ப எண்ணெய் மணலுடன் கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். பயிர்களை சூழ்ந்துள்ள தண்ணீர் வடியவில்லை என்றால் ஒவ்வொரு வட்டார வேளாண் உதவி இயக்குநர் அலுவலகத்தில் உள்ள வடகிழக்கு பருவமழை சேவை மையத்தினரை தொடர்பு கொண்டு பிரச்சனைகளை தெரிவிக்கலாம். மேலும் திரவ அசோஸ் பைரெல்லம், திரவ பொட்டாஷ் உள்ளிட்டவையும் வேளாண் விரிவாக்க மையங்களில் உள்ளன. இவற்றை விவசாயிகள் வாங்கி மகசூல் இழப்பை தடுக்கலாம். பயிர்களை சூழ்ந்துள்ள தண்ணீர் ஐந்து நாட்களில் வடிந்த பிறகு உரங்களை இட்டால் பயிர்களை காப்பாற்றி மகசூல் இழப்பு இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். நீண்ட நாள்களாக சூழ்ந்திருக்கும் முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டு அழுகி இருந்தால் கணக்கெடுப்பு செய்கிறோம். இதுபோன்று எழுபது ஏக்கர் அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருப்பது கணக்கெடுப்பில் தற்போது தெரிய வந்துள்ளது என்றார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் ஜி வித்யா, வேளாண்மை இணை இயக்குனர் தஞ்சாவூராக பதவி வகிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சம்பா தாளடியில் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் நமக்கு வந்து நடவு இலக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மூணு லட்சம் வரைக்கும் நம்ம நடவு பணிகள் எல்லாம் முடிவடைஞ்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கடைமடை பகுதிகளை பூதலூர், திருவையாறில் கொஞ்சம் இடங்கள் ஆங்காங்கே நடவு பணிகள் தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இப்போ வந்து வடகிழக்கு பருவமழையினால் நிறைய இடங்கள்ல வந்து மழை நீர்னால பயிர்கள்லாம் தண்ணி நீரில் மூழ்கி பாதிப்படைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல இப்போ ஒரு நேற்று முந்தா நேற்றுலாம் கொஞ்சம் மழை கம்மியாக இருக்குது. அதனால பயிர்களில் வந்து மூழ்கி இருந்த பயிர்கள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடிய வடிய பயிர்கள் வந்து வடிஞ்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா திரும்ப துளிர்த்து இதாகிட்டுருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீரில் மூழ்கின பயிர்கள் தொடர்ந்து வந்து ஒரு வாரம் பத்து நாள் அப்படி மூ ஒரு வாரத்துக்கு மேலே மூழ்கி இருந்து தண்ணி வடியும் போது அந்த மழை நீரில் நமக்கு வேணுங்க பயிருக்குள்ள எல்லா சத்துக்களும் இந்த மண்ணோட சேர்ந்து அடிச்சுட்டு போயிடும். இப்போ இதை வந்து நம்ம திரும்ப இந்த பயிரை வந்து நம்ம காவந்து பண்ணி கொண்டு வரணும்னா பயிர்களுக்கு நம்ம ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும். இயற்கையான உரங்கள், உயிர் உயிர் காரணிகள். ஏன்னா இப்போ இந்த மாதிரி டயத்தில் பயிர் வந்து வீக்காக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வலுவிழந்து பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக வந்து பயிர்களை வந்து தாக்குறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும்னா பயிர்களுக்கு உரம், இயற்கை உரங்கள் கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இதுக்கு இன்னமும் நாங்கள் வந்து இருப்பு வச்சுருக்கோம். எல்லாமே ஐம்பது சத மானியத்தில் நல்ல தரமான உயிர் உரங்கள் எல்லாமே நம்ம டெப்போவில் இருப்பு வச்சுருக்கோம். நீங்கள் அதை வாங்கி மணலோட கலந்து இருபத்தஞ்சி கிலோ மணலோட பத்து கிலோ ஜிங்க் சல்ஃபேட், ஐந்து கிலோ நெல் நுண்ணூட்டம், இதை வந்து மணலோட கலந்து போடணும். இப்போ வந்து பூச்சி தாக்குதலை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு வேப்ப எண்ணெய் ஒரு ஏக்கருக்கு ஒரு அரை லிட்டர் வேப்ப எண்ணெயை இந்த உயிர் காரணிகள் போடும்போது அதோட கலந்து போடலாம். சூடோமோனாஸ் போடும்போது என்ன ஆகும்னா நோய் தாக்குதலேருந்து நம்ம பயிரை மீட்டு கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இதை பயன்படுத்தி விவசாயத்துறை உங்களுக்கு எந் எந்த நேரமும் நாங்கள் முழு சப்போர்ட்டாக இருப்போம். விவசாயிகள் வந்து இந்த அரசாங்கத்தில் கொடுக்குற மானிய விலையில் கொடுக்குற உயிர் உரங்கள், உயிர் காரணிகளை வந்து பெற்று பயன்பட்டு பயிர்களை வந்து திரும்ப நல்ல விதமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கிறேன்.